தாத்தா கொஞ்சம் வாங்க.
மகாராணிக்கு அம்மாவா? அது இல்ல, மகாராணிக்கு அம்மாவா?
மன்னருமா,
அட பாய்கிற மகாராணி அம்மாவா?
எங்க அப்பா எப்படி வணங்குறோம் சேர்த்து சொல்றாங்க மகாராணி அம்மா.
ஆ ஓ சேர்த்து சொல்லுங்க.
எங்க அப்பாவை என்ன வணங்குனாங்க பாரு.
டேய்
என்ன இருந்தாலும் நாலாம் தாரம் தானே.
ஏம்பா இங்க வா, நீ தானே சொல்லி கூட்டிட்டு வந்த.
டேய் டேய் டேய், அவ கேட்டாலே ஒரு கேள்வி.
ஆமாம், எப்படி தாத்தா
எங்க அப்பாவை எப்படி வணங்குறது? வணக்கம் தாத்தானா.
தாத்தா வட
சொன்னா
எனக்கு தெரியாதுல்ல,
அவருக்கு
சரி விடு.
தெரியாதுன்னா கேட்கணும்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
எனக்கு நிஜமாவே தெரியாதுங்க.
அதை பார்த்தா அது விடுங்க. அதை பார்க்குறாரு பாரு.
உங்களுக்கு தெரியுமா?
இவனுடைய அப்பா நாட்டு மன்னர் அவரு.
அம்மா எனக்கு மொத்தம் தெரியுது,
உங்களுக்கு எதுனா தெரியுதா?
ஏய், என்ன
உனக்கு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது.
அவ்வளோதான். நீ இன்னும் கொஞ்சம் காட்டுன்னு வச்சுக்க, நீ அஞ்சாவது ஆகிடும்.
டேய் டேய்,
அந்த ஆன்ட்டி யாரு?
ஏய்
ஆண்டியா
ஆண்டியா? என் தங்கச்சிமா.
அதான் பொண்ணு.
தங்கச்சினா நீங்க யாரு மொத?
நாட்டு இளவரசி, நாட்டு
ஐயோ
நான் நாட்டு இளவரசன்.
இளவரசி என்னுடைய மகன்,
இவர் கையில இருக்குது.
ஓ,
கவி அரசு, கவி அரசு.
ஏங்க சதி கட்டுக்குதா?
ஏன்னா
என்னண்ணே?
இல்லை குழந்தை உந்து தான்.
ஐயோ
அதை நம்பலுக்குது. அது ஆதார் அட்டெல்லாம் எடுத்துன்னு வாங்க, அப்பதான்
பிறந்த சர்டிஃபிகேட் இருக்குது.
எல்லாம் டேய், யாரை பார்த்து கேட்க?
நம்புவாங்க.
எங்களுக்கு ஆதார் அட்டையா? நாங்களே ஆதார் அட்டை கொடுக்குறோங்க.
எல்லாருக்கும் ஆதார் அட்டை தாங்க.
சரி, ஆமா, எங்களை கேட்கும் போது பார்த்தா இந்த பெண்ணுக்கு எந்த ஊரு, பேர்
இல்லைன்னா உனக்கு எதுவுமே கிடையாது போ.
எந்த நாடுன்னே தெரியல.
என்ன, அப்பா அம்மா யாரு?
அது யாரும் கிடையாது, எனக்கு சொந்தம்தான். ஆ ஆமாம், எங்கள் மாமா பொண்ணு.
சொந்தமா?
எங்க அத்தை பையன்.
அப்ப தங்கச்சின்னா என்னன்னு தெரியாத உனக்கு?
ஆமாம்,
ஆஹா
மாமா பொண்ணு.
மாமா பொண்ணு, அத்தை பையன், இவங்க தான் தெரியும். தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் தெரியாது.
ஆஹா
அதெல்லாம் தெரியாது.
அத்தை மகனா ஒன்று.
டேய், என்ன உனக்கு என்னாச்சு?
யார வேணாலும் மாமான்னு கூப்பிடுவேன்.
சரிம்மா, பிரமாதமா ஆடி காட்டு அவங்களுக்கு.
ஆ, thank you.
அப்பதான்.